கண்டு நாணம் கொண்டு ஐயனுடைய அன்பு வலையிலே சிக்குண்டு திருமணத்திற்கு ஏற்பாடாகி தடாதகை பிராட்டியே கூடல் மாநகரிலிருந்து, திரு ஆலவாயிலிருந்து, கடம்பவனத்திலிருந்து, மதுரையிலிருந்து நீ எப்போது புறப்பட்டாயோ அப்போதிருந்தே உன்னுடன் வருகிறோம். உன்னுடைய வெற்றிகளுக்கெல்லாம் நம்முடைய கடைக்கண் பார்வையே காரணம். ஆகையினால் உன்னுடைய வீரத்தை, அருள் வெள்ளத்தை நான் புரிந்து கொண்டோம். ஆகையினாலே நாளை காலை 8:30 மணிலிருந்து 9 மணிக்குள்ளாக அளவாய் சொக்கருக்கும் மங்கையர் கண்ணம்மைக்கும் திருக்கல்யாண வைபவம். திருக்கல்யாண வைபவம் என்பது எம்பெருமான் சொக்கநாத பெருமான் சிவபெருமான் யோக நிலையிலே இருந்தால், யோக நிலையில் தனிமையில் இருந்தால் உலக உயிர்கள் இன்ப வெள்ளத்தில் திளைக்க முடியாது. ஆகையினால் யோக நிலையில் இருக்கின்ற இறைவனை போக நிலைக்கு மாற்ற வேண்டும். போக நிலைக்கு மாற்ற வேண்டும் என்று சொன்னால் எம்பெருமான் தன்னுடைய 9